ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ABC juice குடிக்கணும். அப்போ தான் ரொம்ப ஃபேஸ் க்ளோ ஆகும், உடம்புக்கு ரொம்ப அயன் கண்டென்ட் கிடைக்கும் அப்படிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ABC juice நம்மளால் டெய்லி செஞ்சு குடிக்க முடியாது. சில பேருக்கு பச்சையாக குடிக்கிறது பிடிக்கவும் பிடிக்காது. அதுக்கு பதிலாக தான் நம்ம ABC malt செஞ்சுருக்கோம். அதுக்கு நான் 2 கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் எடுத்தேன். ஒரு 50 கிராம் பாதாம், 50 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் எடுத்தேன். இப்போ எடுத்து வச்சுருக்க பழம் காயெல்லாம் நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா பொடியாக இது பண்ணி துருவி வச்சுக்கோங்க. துருவி அதை அரைச்சிக்கணும். ஒரு வானிலை வச்சு அது காஞ்சோன்னே நம்ம வச்சுருக்க முந்திரி, பாதாம், ஏலக்காய் மூணையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை நல்லா மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கோங்க. பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே வானிலையை வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட்டு, கேரட், ஆப்பிள் மூணையும் அதில் போட்டு அதை ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ABC juice குடிக்கிறது உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அந்த ABC நான் 1/2 கிலோ வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது எந்த அளவு அப்படின்னு சொன்னால், நான் எடுத்த காயெல்லாம் வந்து எனக்கு 1/2 கிலோ வந்துச்சு. காய், அந்த முந்திரி, பாதாம், ஏலக்காய், பழம் எல்லாம் சேர்த்து 1/2 கிலோ. இப்போ எந்த அளவுக்கு அந்த காய் முந்திரி எல்லாம் வருதோ அதே அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்து நல்லா கிண்டுங்க. இது நல்லா தெறிக்கும், தெரிச்சா கொப்பளமாயிரும் கையெல்லாம். அதனால் பார்த்து கிண்டுங்க. தூரமாக நின்று மூடி போட்டு போட்டு வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் ரொம்ப முக்கியம் வந்து இந்த கிண்டுறது தான். கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த அரைச்சி கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கையில் நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி, பாதாம் எல்லாத்தையுமே போட்டு கிண்டணும். கைவிடாமல் கிண்டணும். கொஞ்சம் விட்டிங்கன்னா அது அப்படியே கெட்டி போயிடும். அதுக்கப்புறம் அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, கல்லால் தான் உடைக்கணும். அதனால் விடாமல் கிண்டணும். இந்த அளவுக்கு நல்லா கட்டி பதம் வந்தோன்னே இறக்கி ஃபேனில் வச்சும் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி தூள் தூளாக வரும்.
கொஞ்சம் நேரம் கூட விடக்கூடாது. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஆள் மாற்றி மாற்றி கிண்டுனா தான், தனியாலாம் கிண்டுனா கை வலிக்கும். கிண்டுன இந்த மாதிரி பொடியாக வந்தோடனே அதை நல்லா மிக்சியில் போட்டு லைட்டாக அடிச்சுக்கோங்க. ரொம்ப சூடை ஏற விடாமல் அடிச்சுக்கோங்க. பவுடர் ஆக்கிட்டு அதை எப்படி குடிக்கணும்னு சொல்கிறேன். பாலை காய வச்சுக்கோங்க. காஞ்ச பால் ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் சேர்த்து அதில் சூடான பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எதுவுமே கலக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை அதில் ஆல்ரெடி கலந்து இருக்கும். அதனால் எதுவுமே சேர்க்காம அப்படியே குடிக்கலாம். வாங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம்.
तुमको होलसेल में ना
कैसा टेस्ट कैसा लगता है?
टेस्ट तो बहुत बढ़िया है आपका, ये बॉर्नविटा हॉर्लिक्स मिक्स का तरह लगता है।
அவர் என்ன சொல்கிறாருன்னா, போன்விட்டா பூஸ்டெல்லாம் விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ABC malt குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
எந்த மாதிரி டேஸ்ட் இருக்கு?
ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அதை விட இது சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ABC malt.
ABC malt.
Apple carrot பீட்ரூட்டோட malt நல்லா இருக்கா? நிஜமாவே நல்லா இருக்கா? இதே மாதிரி வீட்டிலையே நீங்களும் ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு தயார் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி உங்களால் செய்ய முடியல, உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நான் செஞ்சு சேல் பண்ணுறேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு டெலிவர் பண்ணுவேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.